நான் வந்து ஐசிஎஃப்ல வேலை செஞ்சேன், ரயில்வே, அதில் தான் ஒர்க் பண்ணியிருந்தேன். கேஷுவல் லெவல்லேருந்து 60 வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டு வெளியே வந்துட்டேன். நான் டியூட்டியில் இருக்கும்போது எனக்கு ஒரு 58 வயசு இருக்கும்போது பேக் பெயின் வந்தது. கொஞ்ச நாள் ரொம்ப சிக்லிஸ்ட்டு அப்படி இப்படி சிக்லேயே போயிட்டேன். அப்போது அங்கேருந்து ரயில்வே ஹாஸ்பிட்டலில் எங்கெங்கே ஹாஸ்பிட்டலில் சுற்றி கூட எனக்கு அது சரி பண்ண முடியல. பல்ஜி ஆகிடுச்சு, L4 L5 அப்படி ஏதாவது சொல்லி எனக்கு இது பண்ணாங்க. அப்புறம் கொஞ்சம் நம்ம பேரெல்லாம் ஆப்ரேஷன்லாம் பண்ணோம், கொஞ்சம் டாக்டர்லாம் ரெஃபர் பண்ணாங்க. இந்த 60 வயசுக்கிட்ட போயிட்டு நம்ம ஆப்ரேஷன் பண்ணி என்ன பண்ணுறது, வீல் சேரில் போனோமா, அந்த ஒய் விஜயான்னு ஒரு நடிகை போயிட்டாங்க, நிறைய பேர் அந்த மாதிரி ஆகிட்டாங்க. அதனால ஆப்ரேஷன் வேணாம் அப்படின்னு அப்படியே போகும்போது எனக்கு அக்குபஞ்சர் மருத்துவ மேதை அக்குபஞ்சர் ஆசான் கலைச்செல்வன் சேலம் அவருடைய மீட்டிங் ஒன்று பார்த்தேன். பாண்டிச்சேரியில் அப்புறம் ரோட்டில் நடந்து போயிருக்கும்போது அவருடைய பெரிய பேனர் பார்த்து அதுக்குள்ளே போய் உக்காந்தேன். அந்த உட்காந்த போது அந்த அக்குபஞ்சரை பற்றி அவங்க அவ்வளோ பேசினார் அவர். அதுக்கப்புறம் அந்த பாண்டிச்சேரி ஆள்லேயே ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர், அவர் ரிட்டையர்டு, அப்போ ரிட்டையர்டு, அவர் சொன்னார், நான் உட்காந்து சீட்டில் கணக்கு பண்ணேன், எனக்கு பேக் பெயின் வந்து இப்போ நிமிர முடியாமல் ரொம்ப நாள் கீழே உட்காந்து சாப்பிட்றதில்ல, டாய்லெட்லாம் கூட நான் வெஸ்டர்ன் ஸ்டைலில் தான் போகிறேன், கீழே உட்கார முடியாது சொன்னார். அவர் பேசினார், அது கேட்டிருந்தேன். அப்புறம் அவர் செஞ்சு காமிச்சார். இந்த அக்குபஞ்சரில் வந்து நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு என்னை இந்த கலைச்செல்வன்றவர் எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி என்னை பாரு எப்படி உட்கார வச்சாருன்னு கீழே உட்காந்தாரு, எழுந்தார், சாப்பிட்றதெல்லாம் கீழே உட்காந்து சாப்பிட்றாரு, இப்போ எல்லாம் செய்கிறேன் நான். அப்போது எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, சரி நம்மளும் இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு கற்றுக்கினா நிறைய பேருக்கு சேவையாகவே பண்ணலாமே, இது இப்போ அவர் பண்ணுற மாதிரி. அப்போ தான் எனக்கு அந்த உதயமாச்சு, நம்மளும் ரிட்டையர்ட் ஆனால் இதுதான் செய்யணும் அப்படின்ற அந்த நோக்கத்தில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அக்குபஞ்சர் சென்டர், அது என்னுடைய பேரே, இந்த நிறுவனத்து பேர் ஆவடி அக்குபஞ்சர் சேவை மையம்னு வச்சேன். ஆவடியில் இருக்கிறதுனால ஆவடி ஊர் பேரும் அக்குபஞ்சர் அக்குபஞ்சர் சேவை சென்டர் மையம் அப்படின்னு வச்சேன் நான். அப்படி வச்சு இப்போ ஓடி இருக்குது. நிறைய பேர் படிச்சுட்டு போயிருக்காங்க, நிறைய பேர் போயிட்டு அங்கங்கே கிளினிக் மாதிரி ஆரம்பித்து சேவை பண்ணுறாங்க. அதில் கொஞ்சம் பேர் வந்து தவறான இதிலெல்லாம் போயிடுறாங்க. டக்குன்னு உடனே சரியாகணும், அலோபதி மாத்திரை, இந்த தலைவலியா மாத்திரை போடு அது இதுன்னு கொடுத்து கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வந்துன்னு போயின்னு இருக்குது. இன்னும் அக்குபஞ்சர் வந்து பெரிய லெவலில் வரல. ஆனால் இந்த மாதிரி லெவலில் இருக்கும்போது இது தொண்டு செஞ்சுனே போவாங்க. அதிகமாக சம்பாதிக்கணுன்ற ஆசை அக்குபஞ்சர் மருத்துவர்களுக்கு இருக்காது. ஏன்னா அவங்க எல்லாருமே சேவை பண்ணுற மனப்பான்மையில தான் சேவை செஞ்சுன்னு இருக்காங்க. நிறைய நிறுவனங்கள் இருக்குது, நிறைய அசோசியேஷன் இருக்குது, எல்லாமே வந்து சேவை மனப்பான்மையோட செஞ்சுன்னு இருக்காங்க. இதில் யாரும் பெரிய பெரிய ஆளுங்க கிடையாது, எல்லாம் சாதாரண ஆளுங்க சேவை பண்ணின்னு நிறைய பேர் இருக்காங்க, போகிறாங்க, வந்துன்னே இருக்காங்க. இன்னைக்கு கூட புதிய மருத்துவர்கள் வராங்க, போகிறாங்க, நிறைய மருத்துவர்கள் உருவாகின்னு இருக்காங்க. வேற என்ன சார் வேணும்?
வேற வந்து இப்போ.